இன்று தமிழகத்தில் உண்மையை உரக்க எடுத்துச் சொல்ல வேண்டிய சூழ்நிலையில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி முற்றிலுமாக தமிழக மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழக மக்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்றால் எங்கள் குரல் உரக்க சொல்ல வேண்டும் என்ற சூழ்நிலை இங்கே இருக்கிறது. தமிழக குழந்தைகளை முன்னேற்ற விடாமல் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். செல்வந்தர் வீட்டு குழந்தைகள் ஏற்றமடைந்து கொண்டே போக வேண்டும், ஏழை குழந்தைகள் ஏமாற்றம் அடைந்து கொண்டே போக வேண்டும் என்ற ஒரு கொடூரமான மனதை தமிழக அரசு கொண்டிருக்கிறது. அதே போலதான் இந்த தொகுதி வரையறை என்பது இதுவரைக்கும் அறிவிக்கப்படல, எந்தவித சட்டமும் அதற்காக விதிக்கப்படல. ஆனா அதுக்குன்னு ஒரு கூட்டம் வந்தவங்க எல்லாம் யாரு? தமிழகத்தை வஞ்சித்துக் கொண்டிருப்பவர்கள். தமிழகத்தை வஞ்சித்துக் கொண்டிருக்கின்ற சிவகுமார், தமிழகத்தை மரியாதைக்குரிய சிவகுமார் அவர்கள், தமிழகத்தை வஞ்சித்துக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய பினராயி விஜயன் அவர்கள், தமிழகத்தை வஞ்சித்துக் கொண்டிருப்பவர்களை கூட்டிக் கொண்டு கூட்டம் போட்டு தமிழக மக்களுக்காக பேசுகிறோம் என்று சொல்கிறார்கள். ஏமாற்று வேலை. ஆக இதை நாங்கள் மக்களிடம் எடுத்துச் செல்வதற்காக நாங்கள் கூட்டங்கள் நடத்துகிறோம்.
மேடம், அதே போல மத்திய
இல்ல, நேத்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த டீலிமிட்டேஷன் வந்து பாப்புலேஷன் படி இருக்கக்கூடாது அப்படின்றத ரொம்ப இருபத்தஞ்சு வருஷத்துக்கு இதை நீக்கணும் அப்படின்னு.
இல்ல டீலிமிட்டேஷன் இல்ல, இது ரொம்ப தவறு. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு இருக்கவே கூடாதுன்னா நீங்க பல மாநிலங்கள்ல தொகைக்கு அதிகமா மக்கள் தொகை அதிகமா இருக்கு, ஆனா எண்ணிக்கை குறைவா இருக்கு. நம்ம மாநிலத்துல மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் எண்ணிக்கை குறையாதுன்னு சொல்லிட்டாங்க. இன்னும் சொல்ல போனா இன்னும் பத்து தொகுதிகள் கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நான் கேட்கிறேன், மக்களுக்காகத்தான் பாராளுமன்ற உறுப்பினர்கள், உங்களுக்காக அல்ல. ஆக பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஏற்கனவே அவர்கள் சரியாக தனது உரிமையை மக்களுக்காக பயன்படுத்த மறுக்கிறார்கள். ஆக அவர்களை மக்களுக்காக அவர்கள் உரிமையை பயன்படுத்த வைப்பதற்காகத்தான் இந்த மறுவரை என்பது. அது எப்படி இருந்தாலும் தமிழகம் பாதிக்கப்படாதுன்னு சொல்லியாச்சுல, அதுக்கப்புறம் பாதிக்கப்படாதுன்னு சொன்னா படுவும் படுன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டமும் நடத்துகிறீர்கள் என்றால் தமிழகத்துல மறுபடியும் கொலை கொள்ளை அதிகமாக இருக்கிறது. அங்க திருநெல்வேலியில கொலையுண்ட நபரின் மகன் என்று என்னை கொலை செய்ய போகிறார்கள் வீடியோ போடுறாரு. வீடியோவில் மக்கள் தங்களது பரிதவிப்பை சொல்லிவிட்டு கொலை கொலை கொலையாகின்ற நிலைமை தமிழ்நாட்டில் இருக்கிறது. ஆனா முதல்வர் தினம் ஒரு வீடியோ போட்டுக் கொண்டிருக்கிறார். ஆக இது என்ன நடந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டுல? நேற்று நடந்த கூட்டம் தமிழகத்திற்கு பெருமை சேர்க்கும் கூட்டம் அல்ல. தமிழகத்தை வஞ்சிக்கின்ற அனைவரையும் கூட்டி இவர்கள் கூட்டம் கூட்டி இருக்கிறார்கள். முல்லை பெரியாறு பிரச்சனையை தீர்க்கட்டும், முத காவிரி பிரச்சனையை தீர்க்கட்டும். இன்னைக்கு தமிழக விவசாயிகள் பரிதவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இருக்கின்ற பிரச்சனையை விட்டு விட்டு இல்லாத பிரச்சனைங்க ஏன் கேக்குறீங்க? இல்ல இல்ல இன்னைக்கு இருக்குன்னு சொல்லுங்க பாக்கலாம். இருக்கின்ற காவிரி பிரச்சனையை ஏன் தீர்க்க மறுக்கிறீர்கள்? அதுக்கு சிவகுமார் அவர்களே தான் கேட்டீங்களா? இருக்கின்ற முல்லை பெரியார் பிரச்சனைக்கு நீங்க முல்லை நீங்க பினராயி விஜயன் தான் கேட்டீங்களா?
ஆக அதே மாதிரி சிவகுமார் அவர்கள் பேசும்போது இங்க சொல்லிட்டு போறாரு, அண்ணாமலை அவர்கள் தங் கட்சிக்கு சாதகமாக இருக்கிறார், மாநிலத்திற்கு சாதகமாக இல்லைன்னு. நாங்க மாநிலத்திற்கு சாதகமாக இருக்கிறதுனாலதான் நீங்க எல்லாரும் ஒரு வகையில இருந்தாலும் தமிழக மக்கள் ஏமாற்றப்பட்டு விடக் கூடாது என்ற பரிதவிப்பில் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். நாங்களும் உங்களை மாதிரி பேசிட்டு விளம்பரம் தேடிக்கொண்டு போவதற்கு நிறைய நேரம் ஆகாது எங்களுக்கு. ஆனா நாங்க உங்களை மாதிரி இல்லாமல் மாநில மக்களோடு நின்று கொண்டிருக்கிறோம். அதற்காக தான் நாங்கள் பேசுகிறோம்.
மேடம், ஆயிரக்கணக்கான ஆடுகளை குர்பானி கொடுத்தாலும் அது வந்து பக்ரீத் காலம், ஒரே ஒரு ஆட்டை குர்பானி கொடுத்தாலும் அது வந்து தேர்தல் காலம்னு நேற்று செந்தில் பாலாஜி இஃப்தார் நிகழ்ச்சியில் பேசியிருக்காரு.
இது ரொம்ப வரும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இவங்க பாட்டிலுக்கு கமிஷன் வாங்குறவங்க எல்லாம் இப்படி பேசினா அதுக்கப்புறம் நேர்மையா அரசியல் செய்யறவங்க எப்படி பேச முடியும்? இன்னைக்கு திடீர்னு டெல்லிக்கு ஏன் போனாரு? இன்னைக்கு தமிழ் தமிழ்னு பேசுறாங்க. ஆனா அவங்களுக்கு விவாதிக்கிறதுக்கு ஹைகோர்ட்ல பேசுறதுக்கு, உச்ச நீதிமன்றத்துல பேசுறதுக்கு வடநாட்டவர் தான் ஒருத்தர் தேவை இவங்களுக்கு. இன்னைக்கு தன்மானத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு படம் எல்லா இணையதளத்திலும் வந்துட்டு கொண்டிருக்கிறது. ஒருவரை பார்த்த உடனே திராவிட முன்னேற்ற கழக எம்பிங்கெல்லாம் படால்னு எந்திரிச்சாங்களாம். பிரதமரை பார்த்து அல்ல, முதல்வரை பார்த்து அல்ல, முதல்வரின் உறவினரை பார்த்து. இதுதான் நடந்து கொண்டு இவர்கள் தன்மானத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
மேடம், அதே மாதிரி கடைசி கொஸ்டின் மேடம், மத்திய அரசு வந்து தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது, நிர்மலா சீதாராமன் வாய்மூட்டமாக பொய் சொல்கிறார். எங்கள் tamilnadu நிதி அமைச்சருடன் மத்திய அமைச்சர் வாதம் செய்ய தயாரான்ட்டு சேகர் பாபு கேட்டிருக்காரு மேடம்.
இல்ல சேகர் பாபு ஒண்ணு கேட்கட்டும், வாதம் செய்யறதுக்கெல்லாம் தயாரா தான் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒண்ணு, நான் அன்னைக்கு கூட பார்த்தேன், எல்லா பொய்யையும் ஒரு பெரிய ஆங்கில பத்திரிகையில தமிழக நிதி அமைச்சர் சொல்லி இருக்கிறார், ஒன்பது லட்சம் கோடி கடன் வாங்கி வைத்து விட்டு. ஆனா மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் இன்று இந்திய பொருளாதாரம் உலகிலேயே மூன்றாவது பொருளாதாரமாக பீரு நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு உலக நாடுகள் இந்தியாவின் பொருளாதாரத்தை பார்த்து வியந்து கொண்டிருக்கிறார்கள். சேகர் பாபு சொல்ற அளவுக்குலாம் மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் மேடம் இல்ல. அவங்களின் அறிவு ஆற்றல் இன்று மூன்றாவது முறை இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் இருந்து மட்டுமல்ல இந்தியாவிலேயே தொடர்ந்து பட்ஜெட்டை தாக்கல் செய்த ஒரு பெண் என்ற பெருமை அவர் பெற்றிருக்கிறார்கள். கனிமொழி சொல்றாங்க, நிர்மலா சீதாராமன் தமிழகத்தை ஏளனம் செய்கிறார்களாம். நீங்க தான் ஏளனம் செய்கிறீங்க. நான் கேட்கிறேன், இதே கனிமொழி அக்காட்ட கேட்கிறேன், மதுவிலக்கு கொண்டு வருவோம்னு சொன்னீங்கல்ல, தமிழ்நாட்டுல அதிக விதவைகள் இருக்கிறாங்கன்னு சொன்னீங்கல்ல, அப்ப நீங்க ஏமாற்றுவாங்க. அதை கேட்டு கொண்டிருந்த மக்கள் ஏளனமாக நீங்க மக்களை நினைக்கிறீர்களா? நாம சொல்றதெல்லாம் சொல்லுவோம், அவங்க கேட்டுக்குவாங்க, ஓட்டு போடுவாங்க, செய்யலாம் வேண்டியதில்லை அப்படின்னு யாரு ஏளனமாக மக்களை நினைக்கிறார்கள்? நீங்க தான் மக்களை ஏளனமா நினைக்கிறீங்க. ஆனா மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழகத்திற்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டுல பிறந்த ஒரு பெண்மணி அங்க நம்ம பாராளுமன்றத்துல நமது நிதிநிலை அறிக்கையை அவர்கள் சமர்ப்பிக்கிறார்கள். பிரதமர் எழுந்து வந்து கையை கொடுக்கிறார். எவ்வளவு மரியாதை கொடுக்கிறார்கள் பெண்ணினத்திற்கு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க தான் கனிமொழி அவர்கள் தான் ஏளனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழக மக்களை ஏளனம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். நாங்க எங்க வீட்டு முன்னால் நேற்று கருப்பு கொடி காட்டிட்டு நின்னோம். நாங்க மக்களுக்காக நின்னோம். இதே மாதிரி அண்ணன் ஸ்டாலின் கருப்பு கொடி காட்டிட்டு நின்னாரு. எதுக்கு? நாங்க வந்து மதுவிலக்கை கொண்டு வருவோம், டாஸ்மாக படிப்படியா குறைப்போம். எங்க குறைச்சீங்க? அப்ப நீங்க தான் தமிழக மக்களை ஏளனமாக நினைக்கிறீர்கள். சொல்றதெல்லாம் சொல்லட்டும், அவங்க தலையாட்டிட்டு ஓட்டு போடுவாங்க, அவங்களை ஏமாத்தலாம், நீங்க தான் ஏளனமா நினைக்கிறீர்கள். ஆனால் நாங்கள் தமிழக மக்களை மதிக்கிறோம். அதனால்தான் சாமானிய மக்களின் குழந்தைகள் பாதிக்கப்பட்டு விடக் கூடாது என்று எவ்வளவு விமர்சனம் வந்தாலும் மக்களோடு நாங்கள் நிற்கிறோம். நன்றி தம்பிங்களா.